மக்கள் தொலைக்காட்சியர்களுக்கு வணக்கம். இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் எழுத்தாளர், நடிகர், இலக்கிய பேச்சாளர், சமூக சிந்தனையாளர், ஆய்வாளர் என பன்முக பரிணாமங்களை கொண்ட கவிஞர் திரு கார்முகிலோன் அவர்கள். வாருங்கள், அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திச்சது மிகவும் மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல துறைகளில் நிறைய அனுபவங்கள் இருக்குது.
ஆ
எழுத்து, நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்முகம் கொண்ட ஒரு ஆள் நீங்கள். அதனால எந்த கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகம்.
ஆ
முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்க.
சந்தோஷம். நான் வந்து என்னோடய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன்மா, கவிப்பெயர் கார்முகிலோன். நான் வந்து பள்ளிக்கூட நாள், காலேஜ் நாள்லேயே இந்த இலக்கியத்தெலாம் ரொம்ப ஆர்வம். இலக்கியம்ன்ற செயலாளராக இருந்தேன். நிறையா பேர் நாடகங்கள்லாம் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிறேன். ஸோ இலக்கியத்தில் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு ஈடுபாடு உண்டு. நிறைய போட்டிகள்லாம் கலந்து பரிசுகள்லாம் வாங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு 50 புஸ்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கிறேன். இந்த இப்போ சமீபத்தில் எழுதின இந்த புஸ்தகம் ஏழிசை மன்னர் பாகவதர் பற்றிய புஸ்தகம். இது வந்து என்னன்னா, நான் 50 புக்குக்கு மேலே எழுதி ஒரு எழுத்தாளனாக அறியப்பட்ட நான், ஓகே. ஆனால் இந்த பாகவதர் புக்கு எழுதின அப்புறம் இதை வந்து நாளிதழுக்கு நாங்கள் மதிப்புரைக்கு அனுப்பிச்சிருந்தோம். ரொம்ப நாள் ஒன்றும் வரக்காணும். சரி, என்ன இது இன்னொரு புக்கு அனுப்பலாமான்னு நினச்சப்போ நமக்கு ஃபோன் பண்ணாங்க. உங்கள் புக்கை பாகவதர் வாழ்க்கை வரலாறு நாங்கள் தொடர வெளியிட விரும்புகிறோம், சம்மதமா அப்படின்னு கேட்டாங்க. பெரிய பாக்கியம் இல்லை, சம்மதம் அப்படின்னு சொன்னோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 வாரத்துக்கு மேலே வந்தது. அது வந்ததுனால இந்த தினமுள்ள பெரிய பத்திரிக்கையில் உலகம் ஃபுல்லாக போகுது இல்லை, ஒரு 2-3 மந்த்ஸுக்குள்ளே நானும் உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆகிட்டேன் நான். அதில் முழு பெருமையும் பாகவதருக்கு தான், அப்படி தான் சொல்லணும். என்னோடய ஃபேமிலி பற்றி சொல்கிறேன், ஜஸ்ட் ஸ்மால் ப்ரீஃப். நான் ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் அதிகாரியாக இருந்தேன். என்னோடய துணைவியார் வந்து கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க, பொறியியல் கல்லூரி பேராசிரியர். எங்களுக்கு ஒரே குழந்தை, ராஜஸ்ரீன்னு பேர், பொண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. அது ஃபுல் டைம் PhD பண்ணிகிட்டு இருக்குது. மாப்பிள்ளை என்ஜினியர், சாஃப்ட்வேர் என்ஜினியரு. அவங்களுக்கும் ஒரே குழந்தை, பேத்தி, உத்தரான்னு பேர். எல்லோரும் இதுவாக இருக்கிறோம்.
நம்ம வந்து இந்த விருதுகள் அது என்னை பற்றி சொல்ல சொன்னதுனால சொல்கிறேன். நான் ரொம்ப சொல்கிறது கிடையாது. நம்மளை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது பெருசாக? நிறைய விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு 100-150 விருது போல் பல்வேறு இலக்கிய அமைப்புகள்லாம் நம்ம கொடுத்துருக்குது. அதெல்லாம் அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நம்ம பேருக்கு முன்னாடி விருதெல்லாம் எதுவும் போகிறது இல்லைங்க. நான் வெறும் கார்முகிலோன்னு போடுங்க, அது போதும். ஆனால் இலக்கிய உலகத்தில் தெரியும், நம்ம பேச்சாளர், எழுத்தாளர், குறும்படம் எல்லாம் எழுதுகிறோம், இயக்கிறோம், நடிக்கிறோம். அது மாதிரி. சரி, அந்த புஸ்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த புஸ்தகத்தை ஏன் எழுதினேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக அந்த கேள்வியை கேட்பீங்க. ஏன் எழுதுனேன்னு கேட்பீங்க. 52 புக்கு எழுதி பாகவதர் புக்குக்கு மட்டும் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு அதை சொல்கிறேன். இந்த பாகவதர் புக்கு ஏன் நான் அந்த புக்கை எழுதுனேன்னு சொல்லணும். அதாவதுங்க ஐயா, நீங்கள் எந்த ஊடகத்தை பாருங்கள், யாரை பேட்டி கண்டாலும் சரி, யார் வந்து பேசினாலும் சரி, பாகவதரை பற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வில்லன் ஆட்டம் தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர். கேட்டு கேட்டு காது புளிச்சு போச்சுங்க ஐயா. எனக்கு ஒரு இது வந்தது, ஏன் பாகவதர் வந்து ஒட்டுமொத்த திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் பாகவதர் தான். ஒட்டுமொத்த திரை உலகிற்கும் சினிமா உலகிற்கே சூப்பர் ஸ்டார் ஃபஸ்ட்டு யாருன்னா பாகவதர் தான்.
மன்மதன் லீலையை வென்றாருண்டோ என் மேல் உனக்கேனோ.
அவரை பற்றி ஏன் எல்லாருமே இப்படி தப்பாகவே எழுதுகிறாங்க அப்படின்ற ஒரு வேகம் மனசில், ஏன் அப்படி அப்படின்னு. அப்புறம் அது நான் நமக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர் ஜில்லாங்க, மாயவரம். மாயவரம் பக்கத்தில் மங்கநல்லூர், அங்கே தான் நம்ம பிறந்தோம். பாகவதர் வந்து எம்கேடி நம்ம ஊருக்காரு, இவரை பற்றி ஏன் எல்லாமே கரம் வச்சு தப்பு தப்பாக பேசுகிறாங்க, இதை பற்றி நம்ம ஒரு ஆராய்ச்சி மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலேங்க அலைஞ்சு திரிஞ்சு என்னென்ன புக்கு வந்திருக்கோ அதெல்லாம் வாங்கினேன். பாகவதர் கூட பழகினவங்க, பார்த்தவங்க, அது மாதிரி நிறைய பேரை போய் பார்த்தேன். எல்லோரும் 90 95 வயசுக்கு மேலே பெரியவங்களெல்லாம் பார்த்தேன். பாகவதரை பற்றி கேட்டேன், இந்த பாகவதர் எப்படிங்க, நீங்கள் பாகவதர் பார்த்துருக்கீங்களா, என்ன ஏது? இங்கே ஆச்சரியப்படுவீங்க, ஒருத்தர் கூடம்மா பாகவதரை பற்றி தப்பாகவே சொல்லலை. எனக்கு அது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. எப்படி நம்ம வந்து ஊடகத்தில் படிக்கிறதெல்லாம் தப்பாகவே சொல்கிறாங்களே, நேர் பார்க்க எல்லாம் 95 வயசு, 90 95 வயசுமா பாகவதரோட பார்த்தவங்க, பழகினவங்க எல்லாரும்.
ஒருத்தர் கூட அவரை பற்றி தப்பாகவே சொல்லலாமா. பாகவதர் மென்மையானவர், அதிர்ந்து கூட பேசாதவர், அவர் பெரிய தர்ம சிந்தனையாளர், எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கார் எல்லாருக்கும், வெளியிலேயே தெரியாது அப்படிதான் சொன்னாங்க. போல எனக்கு எப்படி ஒருத்தரை பற்றி உயர்வாக எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் தப்பு தப்பாக செய்திகள்லாம் வருதே என்ன, இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்னு பண்ணி நிறைய போன ஏகப்பட்ட நூலகங்கள், பெரியோர்கள் எல்லாம் போயிட்டு இந்த புத்தகத்தை கொண்டாந்தம்மா. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த புக்கை கொண்டாந்து எழுதினேன். அது எழுதின அப்புறம் பாருங்கள், அந்த புக்கை வெளியிட்டோம். அப்போ புக்கு வெளியிடுறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ பேரை கேட்டேம்மா, பாகவதர் குடும்பத்தார்கள் சொந்தக்காரங்கள்லாம் நான் அவங்களாம் சந்திக்கணும், அவங்கள பேட்டி எடுத்து புஸ்தகத்தில் போடணுன்னு. எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, தெரியலைங்க தம்பி, இருப்பாங்க மெட்ராஸில் இருப்பாங்க, இப்படியே தான் சொன்னாங்கம்மா. ரைட்டு, அந்த புக்கை எழுதிட்டேன். புக்கை எழுதி வெளியிட்டாச்சு. அப்போ புக்கு வெளியீட்டுக்கு நிறைய டிக்னிட்டரிஸ் வந்திருந்தாங்க. அதில் கவிஞர் ரவி பாரதி ஐயான்னு பெரிய பத்திரிகையாளர், அவர் கவிஞர், அவரும் வந்திருந்தார், ஒன் ஆஃப் the dignitaries. நான் அந்த ரவி பாரதி ஐயாட்ட கேட்டேன், ஐயா அது மாதிரி பாகவதர் பற்றி நான் புக்கு எழுதியிருக்கிறேன், அவர் வந்தார் இதுக்கு, அவரை பற்றி டீட்டெயில், குடும்பத்தார் டீட்டெயில் எதாவது இருந்தால் கிடைக்குமா? யார் கேட்டால் இல்லைன்னே சொல்கிறாங்க, தெரியலன்னே சொல்கிறாங்க. அவர் சொன்னார், Ravi Bharathi sir, don't worry Karmugilon, நான் ஒரு நம்பர் தரேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் ஹெல்ப்பு கிடைக்குன்னார். அவங்க யாருன்னா, இதை சொல்ல, பாகவதற்கு மொத்தம் 5 பேருமா கூட பிறந்தவா, 2 தம்பி கோவிந்தராஜ் பாகவதர், சண்முகம், 3 தங்க அமிர்தவல்லி, புஷ்பவல்லி, பங்கஜவல்லி, 5 பேர். பாகவதர் தான் தலைச்சம்புள்ள. அதில் இந்த ரெண்டாவது சகோதரி புஷ்ப, அமிர்தவல்லி, புஷ்பவல்லி, பங்கஜ, பங்கஜ கடைசி. புஷ்பவல்லி மேடத்தோட சன் தியாகராஜன் சார், அவங்களோட துணைவியார் ராதா தியாகராஜன். அவங்க நம்பர் தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு பேசினேன் ஃபோனில் ராதா தியாகராஜன் மேடத்துக்கு. அவங்க சொன்னாங்க, கண்டிப்பாக சார், என்னால் எவ்வளோ மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், வீட்டுக்கு வாங்க அப்படின்னாங்க. அவங்க வீட்டுக்கு போனேன். ராதா தியாகராஜன் மேடம், தியாகராஜன் ஐயா, இந்த 2 பேர் மூலமாக தான் பாகவதர் குடும்பத்தார் எல்லாரோட தொடர்பும் எனக்கு கிடைச்சிது. நான் 3 பேருக்கு நம்ம Makkal Tv மூலமாக என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை நான் பதிவு பண்ணுறேன். கவிஞர் ரவி பாரதி சார், ராதா தியாகராஜன் மேடம், தியாகராஜன் ஐயா, இவங்களால தான் பாகவதர் குடும்பத்தார் எல்லாரோட தொடர்பு எனக்கு கிடைச்சிது.
பாகவதரோட தம்பி மாப்பிள்ளை குரு ராமலிங்க ஐயான்னு அவர் மெட்ராஸ் வந்தப்போ ஃபோன் பண்ணார் எங்களுக்கு. எனக்கு ஒரு 10 புஸ்தகம் வேணும் இந்த புஸ்தகம் அப்படின்னு. எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், நான் வரேன் அப்படின்னார். ஐயா நீங்களாம் வர வேண்டாம், நாங்களே வரோம் அப்படின்ட்டு நானும் இந்த புஸ்தகத்தை பதிப்பிச்சிருக்கார் இல்லையா வசீகரன், மின்னல் கலைக்கூடம், இந்த மின்னல் கலைக்கூடத்தின் அதிபர் வசீகரன், அவர் நானும் போய் அவரை பார்த்தோம். ஒரு 10 புஸ்தகம் வாங்கினார். இந்த புக்கை பற்றி எல்லாம் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க சார், நான் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு. அவர் தான் பாகவதர் குடும்பத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அவரை. அப்புறம் இந்த ராதா தியாகராஜன் மேடத்துக்கு ஃபோன் பண்ணோம், அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க வந்து ஆல்மோஸ்ட் எல்லார் இவங்களுக்கும் அழைச்சிட்டு போனாங்க. பாகவதர் மொத தங்க, பெரிய தங்க அமிர்தவல்லி, அவங்களோட பொண்ணை போய் பார்த்தோம். அப்புறம் ரெண்டாவது புஷ்பவல்லி, அவங்களோட மொத பையன் சம்சாரம், இன்னொரு அவர் தியாகராஜன் சார் ரெண்டாவது, அப்புறம் அவரோட தம்பி நடராஜன் சார், அவரெல்லாம் பார்த்தோம். அப்போ நான் கேட்டேன், பாகவதரோட பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு. ராதா தியாகராஜன் மேடமும் தியாகராஜன் சாரும் கண்டிப்பாக சார் நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரோட பெருமுயற்சியினால் பாகவதரோட பொண்ணை போய் பார்த்தோம். வில்லிவாக்கத்தில் இருந்தாங்க. இப்போ தான் சமீபத்தில் அம்மா அமரத்துவம் அடைந்தார்கள். பாகவதர் பொண்ணை போய் பார்த்தோம். அவங்க வீட்டில் பார்த்து நம்ம எழுதின புஸ்தகத்தை அவங்கள்ட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. அப்புறம் நாங்கள் வந்து இதோட தொடர்ச்சியாக ஒரு குறும்படம் எடுத்தோம், ஆவணப்படம் பாகவதரை பற்றி, காவிய நாயகன் பாகவதர். சொன்னால் சொன்னதான், வார்த்தை மாறப்படாது. இலவசம்னு சொல்லிட்டு யாராவது கட்டணம் வாங்குவாளோ, நம்மளை பற்றி என்ன நினைப்பா மற்றவாள்லாம். அந்த படத்துக்கு நம்ம நல்லி குப்புசாமி செட்டியார் ஐயா தான் தலைமை தாங்கினார். பெரிய பெரியவெல்லாம் வந்தாங்க. முத்துலிங்க ஐயா, ராசி அழகப்பன் ஐயா, என்சி மோகன்தாஸ் ஐயா, ஏர்வாடி ஐயா, அப்படி நிறைய பிரமுகர்கள்லாம் வந்தாங்க. அப்போது அம்மாவை கூப்பிட்டேன் நான், சுசிலா அம்மாவை. அவங்க வந்தாங்க. அவங்க பையன், அவர் பேர் தியாகராஜன் பேர், பாகவதர் தான் பேர் வச்சது. அவர் தமிழ்நாடு கவர்மெண்ட் பெரிய உத்தியோகத்தில் இருந்தார். புள்ள மாட்டு பொண்ணு எல்லோரும் வந்தாங்க. அம்மா வந்து பார்த்தாங்க. சுசிலா அம்மா பக்கத்தில் உக்காந்துருக்கேன். அம்மா பார்த்துட்டு சொன்னாங்க, எங்கள் அப்பாவே பார்க்குற மாதிரி இருக்குப்பா, எங்கள் அப்பாவே பார்க்குற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாங்க, கன்னத்தில் வச்சுக்கிறாங்க. நெகிழ்ந்து போயிட்டாங்க ஐயா நான். இதை விட பெரிய பாக்கியம் என்ன வேணும் நமக்கு?
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் பற்றி சொல்லுங்க.
படங்கள் சரி.
படங்கள் ரைட். அதாவதுமா அந்த படங்களை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது அவர் மேலே அணியாமல் குத்தம் சுமத்துக்கு ஜெயிலுக்கு அமிச்சாங்க, ரைட். அதுக்கு முன்னாடி வந்த படங்கள், அவர் சிறை மீண்டு வந்த பிறகு நடித்த படங்கள் அப்படி வச்சுப்போம். அவர் சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் எல்லாம் 50 வாரம் 100 வாரம் அப்படி ஓடின படமா. அந்த சிந்தாமணின்ற ஒரு படம் பிரமாதமாக ஓடி அந்த லாபத்தில் தயாரிப்பாளர் மதுரை தேட்டரை கட்டினாங்க. அந்த தேட்டருக்கு சிந்தாமணின்னு பேர் வச்சாங்க. அப்போ அந்த ஹரிதாஸ் படம் சொன்னார், எல்லாமே 50 வாரம் 100 வாரம். ஹரிதாஸ் படம் 3 தீபாவளி. நம்ம வந்து பாகவதர் ஏன் ஒரு சகாப்தம்னு சொல்கிறோன்னா, இன்னி வரைக்கும்மா ஒட்டுமொத்த திரை உலகில் எந்த பாஷையை வேணாலும் எடுத்துக்கோங்க, 3 தீபாவளியை கண்ட படம் எதுவுமே கிடையாது, ஹரிதாஸ் மட்டுமே. அதனால தான் அவரை வந்து ஒட்டுமொத்த திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறோம். மொதல் படம் வந்து பவளக்கொடி. ஆக்சுவலாக ட்ராமா, பாகவதர் பேசிக்கலி ட்ராமா தான். அந்த படமாக்கணும்னு போகிறாங்க. அழகப்ப செட்டியார், லேனா செட்டியார், டைரக்டர் சுப்பிரமணியம் எல்லாம் அந்த ட்ராமாவை பார்க்குறாங்க. பிரமாதமாக இருந்தது, நம்ம படமாக்கலாமே அப்படின்னு படமாக்கினாங்க. 34, 1934. என்ன பியூட்டின்னா, பாகவதர் கதாநாயகன், அவருக்கு சம்பளம் 1000 ரூபா தான். கதாநாயகி எஸ்டி சுப்புலட்சுமி, பிரமாதமான நடிகை, நார்த்தன் சுப்புலட்சுமின்னு சொல்லுவாங்க அவங்கள. கல்கி முல்லை சிரிப்பழகின்லாம் சொன்னார். பிரமாதமான நடிகை எஸ்டி சுப்புலட்சுமி. அவங்களுக்கு 2000 ரூபா. ஏன்னா அப்போ எல்லாம் ஆம்பளைகள் தானே ஸ்திரீ பாட்டு போட்டாங்க. அவங்களுக்கு 2000 ரூபா. டைரக்டர் சுப்பிரமணியம் அவர் 750 ரூபா தான். என்ன பியூட்டின்னா 3 பேருக்கும் அதான் மொதல் படம், பாகவதர், எஸ்டிஎஸ், சுப்பிரமணியம். படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்தால் பிரமாதமாக ஓடுறது படம், ஆச்சரியம். அப்படி அந்த ட்ராமா போட்டது அப்படியே படம். அப்புறம் நவீன சாரங்கதாரா அப்படின்னு ஒரு படம், சத்தியசீலன், சிந்தாமணி. அந்த சிந்தாமணி படத்தில் சிந்தாமணி அல்ல பில்வமங்கள் யாருன்னு அஸ்வத்தாமான்னு அவங்க தான் கதாநாயகி. யாரோ கதாநாயகனாக நடிக்கணும்லாம் ட்ரை பண்ணா. அந்த அஸ்வத்தாமா அவங்களே பெரிய பாடகி நடிகை. அவங்க சொன்னாங்களாம், பாகவதர் கதாநாயகன்னா நான் நடிக்கிறேன், இல்லைன்னா நான் விலகிடுறேன். சரி, பாகவதர் நடித்தார். என்ன பியூட்டின்னா, படத்தில் பேர் போடும்போது டைட்டில் முதல்ல அஸ்வத்தாமா பேர் தான் இருக்கும், ரெண்டாவது தான் பாகவதர் பேர். ஆனால் பாகவதரை பற்றிலாம் கவலையே படல, நடிக்கணும் அவ்வளவுதான், என்னப்போ யார் பேர் முன்னாடி வந்தான்னு அதை பற்றிலாம் அவர் கண்டுக்கல.
சிந்தாமணி நல்லா போச்சு. இந்த அப்புறம் அம்பிகாபதி, அந்த அம்பிகாபதி படத்தில் தான் என்எஸ்கே டிஏ மதுரம் ஜோடி பாகவதரோடு சேர்றது. அப்புறம் ஹொன்னப்ப பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார். அது பின்னாடி பாகவதர் படங்கள்லாம் நடித்தார். அவர் அந்த படத்தில் தான் அறிமுகமாகறார் அம்பிகாபதியில். சிந்தாமணி அம்பிகாபதி பிரமாதமாக ஓடுறது. அதுக்கப்புறம் திருநீலகண்டர், அது பாகவதரோட சொந்த தயாரிப்பு திருநீலகண்டர், பிரமாதம். ஒன்று அதான் என்ன சொல்கிறது, அப் அப் அப்புன்னு மெல்ல மேலே போயிட்டே இருக்கு எல்லாம். திருநீலகண்டர் அதை விட பிரமாதம். பாட்டெல்லாம் அப்படி ஒரு பாட்டு.
சிதம்பரநாதா திருவருள் தாதா சித்தமிரங்காதா.
அசோக்குமார், அப்புறம் சிவகவி, ஹரிதாஸ். ஹரிதாஸ் வந்து பாகவதரை எங்கேயோ கொண்டு போயிடுது. உச்சபட்சமாக போயாச்சு, புகழ் இன்னும் போகிறதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி உச்சாணி கொம்புக்கு போயாச்சு. 3 தீபாவளி படம்னு சொன்னேன் இல்லையா ஹரிதாஸ். இந்த ஹரிதாஸ் வந்த அப்புறம் பாகவதரோட பிரின்சிபல் என்னென்னா, ஒரு படம் முடித்து அது ரிலீஸ் ஆன அப்புறம் தான் இன்னொரு படத்துக்கு ஒத்துப்பார். இந்த ஹரிதாஸ் பிரமாதமாக ஓடவும் தயாரிப்பாளர்லாம் பாகவதர் அப்படியே மொக்க ஆரம்பிச்சுட்டா எல்லாரும். பணம் தரோம், வாங்கிக்கோங்க அட்வான்ஸை, எப்போ சௌரியமோ அப்போ நடித்து கொடுத்தா போதும். கிட்டத்தட்ட 10-12 படத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. பாகவதர் வாங்கினான்னு சொல்ல விட அட்வான்ஸ் வற்புறுத்தி கொடுத்தாச்சு, எல்லாரும் வாங்கிட்டாச்சு. கிட்டத்தட்ட 12 படம். அப்போ ஒரு விளம்பரம் போட்டால் பாகவதர் இருக்கிற மாதிரி அப்படியே ஸ்டார் மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு படம் வந்து பாகவதர் இருக்கிற மாதிரி உச்சத்துக்கு போயிடுது ஹரிதாஸ். இது என்ன ஆச்சுன்னா, பொறாமைங்கிறது இயல்பு தானே. பொறாமை எல்லாருக்கும் ஒரு பொறாமை வந்துடுது. என்ன சரி, இன்னும் பாகவதர் இருந்தால் பாகவதரே தான் கதாநாயகனாக இருப்பார், நம்ம உப கதாநாயகன், சித்தப்பா வேஷம், பெரியப்பா வேஷம் போக வேண்டியதான் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்துடுது. அது தவிர்க்க முடியாது. எனதருமை சினிமா நண்பர்கள் மன்னிக்க வேண்டும். பாகவதரை பற்றி இல்லாதும் பொல்லாதுமா லட்சுமிகாந்தன்ட்ட சொன்னதெல்லாம் சினிமாக்காராக தான், மறுக்க முடியாத உண்மை, வேதனையான உண்மை. அவனால தான் பாகவதரோட வாழ்வு என்ன சொல்கிறது, உச்சத்தில் இருந்து புரட்டி போட்டது. அது தப்பே செய்யாத பாகவதர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அடுத்து இது இப்படின்னா, அடுத்து ஜெயிலுக்கு அபாண்டமாக அவர் கூத்தம் சொல்லி ஜெயிலுக்கு அனுப்பிச்சா இல்லையா. அதுக்கப்புறம் ஜெயிலேருந்து வந்த அப்புறம் ஆக்சுவலாக அவருக்கு பாகவதருக்கு சினிமாவே வெறுத்து போச்சு. சங்கீத வித்வானாக வரணும்னு தான் ஆசைப்பட்டார். அவர் கர்நாடக சங்கீதத்துலையும் பெரிய மேதை, அதை பற்றி சொல்கிறேன். அவர் வந்து போயிட்டு வந்த அப்புறம் பொறுத்தையார் நடிப்பில் இஷ்டத்துக்கு தயாரிப்பாளராக மறுபடியும் வந்து எல்லாம் மொச்சாங்க நடிக்க சொல்லி. பாகவதர் எண்ணம் இல்லை, சினிமாவே வேண்டான்னு விட்டார். அப்புறம் குடும்பத்தார் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லவும் மறுபடியும் நடிக்க ஆரம்பித்தார்.
ராஜமுக்தி 48ல் வந்து அந்த ராஜமுக்தி படத்தில் தான் சகல கலாவல்லி பானுமதி அறிமுகப்படுத்தினது தமிழில். பாகவதர் தான் பண்ணார் ராஜமுக்தி. அப்புறம் அமரகவி, ஷியாமளா, புதுவாழ்வு, கடைசி படம் சிவகாமி. இந்த படம் எல்லாத்துலேயுமே பாகவதர் நன்னா நடிச்சிருப்பார், பிரமாதமாக பாடியிருப்பார். என்னென்னா முன்னாடி பாகவதரோட பெஞ்ச் மார்க் என்னன்னா மினிமம் 50 வாரம் 100 வாரம் அப்படி ஓடணும். இந்த படம்லாம் 10 வாரம் 5 வாரம் அப்படி தான் போச்சு. பாகவதர் பொறுத்தவரை இதெல்லாம் ஃபெயிலியர்னே சொல்லலாம். அப்படி நான் அவரோட ரேஞ்ச் அப்படி அப்படி போனது. இப்போ 10 வாரம் 5 வாரம்னா என்ன கணக்கு? ஏன் அப்படி போச்சுன்னா பாகவதரோட நடிப்பு எப்பயும் போல தான் இருந்தது, அவரோட பாட்டு பிரமாதமாக தான் இருந்தது. ரசிகர்களோட ரசனை மாறி போயிடுது, அதான் உண்மை. இந்த இடைப்பட்ட ஒரு 5 வருஷத்தில் ரசிகர்களோட ரசனை மாறி போயிடுது. என்னாச்சு, இந்த புராண கால சரித்திர படம்லாம் மாறிடுது. சமூக படங்கள், கோட்டு சுட்டு போட்டுன்னு பாடுறது, அப்படியே நெருக்கமாக வந்து பேசுறது, நடிக்கிறது, அதெல்லாம் வந்து அப்படியே வீர ஆவேச வசனம். கதாநாயகன் வந்து அப்படியே உலகத்தையே புரட்டி போட்டுற மாதிரி பேசுவோம், பிரமாதமாக பேசுறது, இப்படிலாம் வந்து ஜனங்களோட ரசனை மாறவும் பாகவதர் அப்படியே இருந்தார். ஸோ அதனால கொஞ்சம் சுமார் தான் அவரை பொறுத்தளவில். பாகவதர் வந்து உச்சத்துக்கு போனவர், அவரே கொஞ்சம் சரி ரைட்டு ஜனங்க ரசனை மாறி போயிடுத்து அப்படின்ட்டு ஒரு நிலைமைக்கு வந்துட்டார்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாகவதர் அவர்கள் வந்து ஒரு படத்துக்கு 1000 ரூபாய் சம்பளம் வாங்கினாரு, இருந்தாலும் வள்ளல் தன்மை உடையவர் அப்படின்னு சொன்னீங்க.
ஆம், வள்ளல் சூப்பர் சூப்பர் சூப்பர், அழகாக கேட்குறீங்கம்மா, உங்களை பாராட்டணும் நான்.
அவருடைய கொடை பத்தி சொல்லுங்க.
ரொம்ப கில்லாடிய கேள்வி கேட்குறீங்க. ரைட், சொல்கிறேன், வள்ளல் தன்மையை பற்றி சொல்கிறேன். மொதல் படத்துக்கு அவர் வாங்கினது 1000 ரூபா. அப்புறம் அந்த ஹரிதாஸுக்கு அப்புறம் வாங்கின தயாரிப்பாளர்கள் அட்வான்ஸே அவருக்கு லட்சக்கணக்கில் கொடுத்தா, லட்சக்கணக்கில் கொடுத்தா. அது மாதிரி எங்கேயோ போயிட்டு அதான் எல்லாருக்கும் கண்ணை உறுத்தி அபாண்டமாக பண்ணா. ரைட், வள்ளல் தன்மையை பற்றி சொல்கிறேன். அதாவது இந்த மொதல் படம் சொன்னேன் இல்லையா, பவளக்கொடி, அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இது. ட்ராமாவை படமாக்கினான். என்ன ஆச்சுன்னா, அந்த படமாக்கும்போது அந்த பாகவதர்களுக்குள்ளே கொஞ்சம் மனக்கசப்பு, அபிப்பிராய பேதம் ஆயிடுது. அதனால் அவர் என்ன பண்ணார், எனக்கு என் பங்கு கொடு நான் போகிறேன்னார். அவர் லேனா ஜெயராசன் படம் முடித்த அப்புறம் கணக்கை செட்டில் பண்ணுறேன், இப்போ ஏது பைசா போன்ட்டார். அவர் என்ன படம் எடுக்கிறேன் எப்படி எடுக்கிற பார்க்குறேன் அப்படின்னு கோச்சிட்டு போட்டார். என்ன ஆச்சுன்னா, ஷூட்டிங் நடக்கிறது, ஷூட்டிங் நடக்கிறது எல்லாம் போயின்னு இருக்கு ஒழுங்காக. அவர் வந்துட்டார் பாகவதர். ஸ்டூடியோக்குள்ளே வரல, குத்து செங்கல் ஏற மாட்டேன்டான்ட்டார். வெளியிலேருந்து எல்லாம் பண்ணார். என்ன பண்ணார்? கார் சத்தம், ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கார், பாம் பாம்னு. 90 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டப்பிங் ஃபெசிலிட்டிலாம் ஏது? காக்காயை விரட்டுற காக்கா காத்தினா கூட மறுபடியும் எடுக்கணும். அது மாதிரி இப்படி இருக்கும்போது எல்லாம் போயின்னு இருக்கு. ஹார்ன் அடித்தா மறுபடியும் எல்லாம் திருப்பி எடுக்கணும். தயாரிப்பாளர் நொந்தே போயிட்டார். சுப்பிரமணியம் ரொம்ப விரக்தி ஆகிட்டார். என்னடா எல்லாம் முடிகிற சமயத்தில் இப்படி படத்தில் இருக்கேன்னு. பாகவதர் வெளில வர்றார். வெளில வந்து அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்குறார், ஏன் இப்படி பண்ணுற இல்லைங்க, எனக்கு இது மாதிரி காசு கொடுக்கணும் கொடுக்க மாட்டேன்றான், எப்படி படத்தை எடுக்க விடுவேன்? ஆச்சரியப்படுவீங்க, பாகவதர் பாருங்கள், அதான் அவருக்கு ஃபஸ்ட்டு படம். மேற்கொண்டு சினிமா சான்ஸ் வருமா வராது தெரியாது. அவர் என்ன பண்ணார், ஒரு நாள் பொறுத்துக்குங்க, அவகாசம் கொடுங்க, உங்கள் கணக்கை செட்டில் பண்ணிடலாம். மறுநாள் அவர் வராரு. பாகவதர் அவருக்கு கொடுக்க வேண்டிய காசை கை காசை பாகவதர் கொடுத்துருக்காரு சார். அவரோட காசை கொடுத்து செட்டில் பண்ணுறார். இன்னும் தொந்தரவு பண்ணப்படாது, தயவு செஞ்சு கோஆப்ரேட் பண்ணுங்க. என் கணக்கு தீர்த்துட்டீங்க தம்பி, யார் கொடுத்தான்னு உண்மை நான் ஏன் வரப்போகிறேன் இந்த பக்கம்? எதுக்கு சொல்கிறேன், மொத படத்துலேயே அடுத்து நமக்கு சான்ஸ் வருமா வராதேன்னு தெரியாது. அந்த படத்துலேயே பாகவதர் அப்படி ஒரு தர்ம சிந்தனையோடு நம்மளை வச்சு படம் இருக்க தயாரிப்பாளர் கஷ்டப்பட பண்ணியிருக்கார். இது ஒரு தொடக்கம். வள்ளல் தன்மைன்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன். இந்த செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கிறது அப்போது வெள்ளைக்காரனுக்கே பணம் மொடை கஷ்டம், என்ன பண்ணுறது, பணம் வேணுமே, நிதி வசூல் பண்ணணுன்னு. பாகவதர் உச்சத்தில் இருந்தார் இல்லையா, பாகவதர்கிட்ட வந்து கேட்குறா இந்த வெள்ளைக்கார கவர்னர் சர் ஆர்தர் ஹோப் அப்படின்னு, நீங்கள் ஏதாவது ட்ராமா நடத்தி இசை கச்சேரி நடத்தி உன் சகாயம் பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு பைசாவே இல்லை.
இந்த இக்கட்டான நேரத்தில் உதவ வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? நம்ம தேசத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரதான வேலை இது, நம்ம செய்வோம். நான் இந்த ட்ராமா போட்டு வசூல் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு பரிபூர்ண சம்மதம்னு நீங்கள் அவள்கிட்ட சொல்லிவிடுங்கண்ணா.
பாகவதர் உடனே சொன்னார், என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், என்னோடய நாட்டுக்கு தானே பண்ணுறேன் அப்படின்னு. அந்த கவர்னர் தலைமையிலே நிறைய ட்ராமா எல்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வசூலாச்சு சார். அன்னைக்கு 2 லட்ச ரூபான்னா இன்னி மதிப்பில் சொல்கிறதா இருந்தால் எவ்வளோ, கிட்டத்தட்ட 20 கோடி ரூபா. வெள்ளைக்காரன் அசந்து போயிட்டான், என்னடா அது அப்படின்னு. அப்போது பாகவதர்கிட்ட சொல்கிறான் வெள்ளைக்காரன், திருவெறும்பூர் கிராமத்தை உங்கள் பேருக்கு நாங்கள் சாசனம் பண்ணி தரோம், பாகவதர் மறுத்துட்டார். இதெல்லாம் நான் எதிர்பார்த்து பண்ணலையே, என்னோடய தேசத்துக்கு என்னால் முடிஞ்சே பண்ணுறேன், வேண்டாம் அப்படின்ட்டார். இன்னும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அந்த சிவகவி ஷூட்டிங் நடக்கிறது 42 நடக்கிறது. அப்போது அந்த ஷூட்டிங் தொழிலாளர்லாம் பேசிக்கிறாளாம், தீபாவளி வரப்போகுது, ஏழை பழங்கள்லாம் என்ன பண்ணும், பணக்காரங்களுக்கு தான் தீபாவளி, ட்ரெஸ்ஸுக்கு எங்கே போகிறது? பாகவதர் கேட்டுன்னு இருக்கார், மேக்கப் போட்டுன்னு இருக்கான், பாகவதர் கேட்டுன்னு இருக்கார். எதுவும் ரியாக்ஷன் கொடுக்கல. அப்போது மறுநாள் ஷூட்டிங்க்கு வரார் பாகவதர். கிட்டத்தட்ட 20 பேர் தலையில் துணி மூட்டை பண்டில் தூக்கிட்டு வரான். ஸ்டூடியோவில் இருக்கிற எல்லாரோட குடும்பத்துக்கும் தீபாவளி ட்ரெஸ் பாகவதர் வாங்கி கொடுத்துருக்கார். அவரோட மனசு அப்படி. பாகவதரோட குணம் என்னன்னா, கொடுக்குறவா வாங்குறவா ரெண்டு பேருக்கு தெரிஞ்சால் போகிறோம், மூணாவது மனுஷாளுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாகவதர். இன்னொரு பியூட்டி என்னன்னா, வாத்தியார் என்ன சொல்வார்னா, கொடுக்கும் பழக்கத்தை நான் பாகவதரிடமிருந்து தான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். நிறைய பண்ணியிருக்காருமா பாகவதர்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பாகவதர் அவர்களுடைய அனுபவம் பற்றியும் உங்களுடைய அனுபவம் பற்றி ரொம்ப சிறப்பாகவே சொன்னீங்க. இவ்வளவு நேரம் என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாக புன்னகையோடு பதிலளிச்சிங்க. நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
தமிழ் திரையுலகின் ஜாம்பவான் திரு பாகவதர் அவர்களுடைய அரிய பல தகவல்களை கவிஞர் திரு கார்முகிலோன் அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் இதே போன்று மற்றும் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.